Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 19 வெள்ளிக்கிழமை திருச்செங்கோடு வேளாண்மையத்தில் மக்காச்சோளம் விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். திருச்செங்கோடு வேளாண்மையத்தில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா 0.11 டன். இவை அனைத்தும் தேசி ரெட் வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 25 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 30 ரூபாய்க்கும், இதேது 50 கிலோ மக்காச்சோளம் 1250 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1500 ரூபாய் வரைக்கும், 100 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 2500லிருந்து அதிகபட்சம் 3000 வரைக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.